வணக்கம் நேயர்களே. கணவன் மனைவி இணைந்து பல பேரிடம் மோசடியாக பெற்றுக்கொண்ட தொகை 30 மில்லியன். அவ்வாறு என்ன மோசடி செய்தார்கள், என்னென்ன மாதிரி விடயங்கள் என்பதை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த தம்பதிகள் 28 பேரிடம் உங்களை நாங்கள் ருமேனியா நாட்டிற்கு வேலைக்கு அனுப்பி நல்ல சம்பளத்துடன் நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருகிறோம், பணம் தாருங்கள் என்று 28 பேரிடம் வேண்டியிருக்கின்றார்கள். அவ்வாறு வாங்கப்பட்ட மொத்த பணத்தினுடைய தொகை 30 மில்லியன் ரூபாய். இந்த 30 மில்லியன் ரூபாய்கள் தான் அந்த கணவன் மனைவியால் மற்றவர்களை ஏமாற்றி பெற்றுக் கொள்ளப்பட்ட தொகை. இதை அடுத்து அவர்கள் மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியிலிருந்து தப்பி வவுனியா தோணிக்கல் பகுதியில் ஒரு தனி வீட்டில் ஒளித்து வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். இவர்களை காணவில்லை, தொடர்புகள் இல்லை என்கின்ற பொழுது மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் பணத்தை கொடுத்த சிலர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்றார்கள். முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளையும் தேடுதல்களையும் மேற்கொண்ட இடத்தில்தான் வவுனியா பிரதேசத்தில் அவர்கள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டு வவுனியா போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. வவுனியா போலீசார் இதற்காக ஒரு போலீஸ் தனிப்படையை அமைத்து விசாரணைகளையும் தேடுதல்களையும் ஆரம்பித்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தோணிக்கல் பகுதியில் இவர்கள் ஒளிந்திருக்கின்றார்கள் என்ற தகவலை அடுத்து தங்கியிருந்த வீட்டை சுற்றி சுற்றி வளைப்புகள் பலப்படுத்தப்பட்டன. அதன் அடிப்படையில் தான் 55 வயதான கணவனும் 48 வயது மனைவியும் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்திருக்கின்றார்கள் 28 பேரிடம். அந்த 28 பேரிடமும் பெற்றுக்கொள்ளப்பட்ட மொத்த தொகைதான் 30 மில்லியன் ரூபாய்கள். நேற்றைய தினம் வவுனியா நீதிமன்றத்தால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு என்னவென்றால், இன்னும் 14 நாட்கள் இவர்களை விளக்கமறியலில் வைத்து விசாரிக்க வேண்டும் என்று நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டிருக்கின்றார். இவர்கள் கைது செய்யப்பட்டது எப்போது என்று சொன்னால் இந்த மாதம் 21ஆம் தேதி, கடந்த 21ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்திய பொழுது விளக்கமறியலில் 14 நாட்கள் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பங்களை பார்க்கின்ற பொழுது எம்மவர்கள் வடக்கு கிழக்கில் தான் அதிகமானவர்கள் வெளிநாட்டு மோகம் கொண்டவர்கள். எப்படியாவது வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், இங்கே இருந்து என்ன செய்வது, வெளிநாட்டுக்கு போனால் தான் நாங்கள் வாழலாம் என்று அதே கனவுடன் வாழ்கின்றவர்கள் தங்கள் சொத்துக்களை விற்று அடகு வைத்து பல்வேறு வழிகளில் பலரிடம் கடன் பெற்று அந்த தொகைகளை இவ்வாறானவர்களை குறிவைக்கிறார்கள். இப்படியும் சொல்லலாம். அல்லது வெளிநாட்டு மோகம் கொண்டவர்களை இவ்வாறான போலி நபர்கள் தங்களை தரமான முகவர்களாக அடையாளம் காட்டி காசு கறக்கின்ற ஒரு கும்பலாகவும் இருக்கலாம். அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது அதிகமாக அப்படித்தான் நடக்கிறது. நான் என்ன விடயத்தில் நான் வீக்காக இருக்கிறேனோ அதை மற்றவர்கள் பயன்படுத்துகின்ற சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கிறது. நான் வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்ற ஆசை உள்ளவனாக இருந்தால் அதை ஏதோ ஒரு வகையில் அறிந்து கொள்கின்ற போலியானவர்கள் அதை பயன்படுத்தி என்னிடம் வந்து ஆசை வார்த்தைகளை காட்டி பணத்தை பெற்றுக் கொள்கின்ற ஒரு முறை இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக அவதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். பணத்தை பறிகொடுத்த 28 பேர் தவிர மேலும் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், இந்த 30 மில்லியனை விட வேறு பெரிய தொகைகள் இவர்கள் பெற்றிருக்கின்றார்களா இல்லையா என்பது தொடர்பாக 14 நாட்கள் மேலதிக விசாரணை காலத்தின் போதுதான் விசாரணைகளில் அந்த விடயம் தெரிய வரும். அதைத் தொடர்ந்துதான் இது சம்பந்தமான முழு முடிவுகளையும் நாங்கள் அறிய தரலாம். இப்போ முறைப்பாடுகள் வழங்கப்பட்டதை அடுத்துத்தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் தீவிரமான விசாரணைகள் இன்னும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைத்து விசாரிக்குமாறு நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிடுகின்றார். அந்த உத்தரவுக்கு அமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். அப்பொழுது இன்னும் இன்னும் அதிக அளவிலான பகிர் செய்திகள் வந்தடையும். இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், இதுவரையில் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை 28 என்றும் பெற்றுக்கொண்ட பணம் 30 மில்லியன் ரூபாய்கள் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. இதை விட என்னென்ன விடயங்கள், எத்தனை பேர், இவ்வளவு தொகை என்பது விடயத்தை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் விசாரணைகளின் முடிவில். இணைந்திருங்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன். மீண்டும் சந்திப்போம்.